திருவள்ளுவர் பார்வையில் ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது ஒவ்வொரு தனி நபரும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய உயரிய குணமாகும். எவ்வளவுதான் ஒரு மனிதன் கல்வி செல்வங்களில் சிறந்து விளங்கினாலும் ஒழுக்கம் இல்லை என்றால் அவரின் சிறப்பில் பயனில்லை. ஒழுக்கமே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மை என்கிறார் திருவள்ளுவர். ஒழுக்கம் என்ற சொல் நன்னடத்தையை குறிப்பதாகும். ஒழுக்க பண்புகளாக அன்புடைமை, அருளுடைமை, இனியது செய்தல், செய்நன்றி பாராட்டுதல், அடக்கம் பேணுதல், ஆசை இல்லாமை, உண்மை பேசுதல், களவு செய்யாமை, பிற உயிர்கள் மீது இரக்கம் காட்டுதல் போன்றவை சொல்லப்படுகிறது. தீய ஒழுக்கம் எப்போதும் துன்பங்களையே அல்லது கவலைகளையே உண்டு பண்ணும். குறுக்கு வழியில் பணம் சேர்த்தல், மதுவுக்கு அடிமையாகுதல், போட்டி, பொறாமை, பிறர் பொருளுக்கு ஆசைப்படுதல் இவை தீய ஒழுக்கமாக கருதப்படுகிறது. இனி திருவள்ளுவரின் திருக்குறளை சிந்திப்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பது வள்ளுவர் வாக்கு. ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதால் ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதப்பட்டது. ஒழுக்கம் என்ற சொல் ஒரே வார்த்தையாக இருந்தாலும் ஆசிரியர் சொல்வதை கேட்டு மாணவர்கள் நடப்பது மாணவர்களுக்கு ஒழுக்கம். தாய் தந்தை சொல்வார்த்தை கேட்டு நடப்பது குழந்தைகளுக்கு ஒழுக்கம். கணவன் சொல்வதை கேட்டு மனைவி நடப்பது மனைவிக்கு ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் காலம் காலமாக இருந்து வந்தாலும் பகுத்தறிவு என்ற போர்வையில் நாத்திக சிந்தனை பரப்பப்பட்டதால் சற்று தடுமாறி செல்கிறது. எனவே வள்ளுவன் சொன்ன ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி தமிழர்களின் வாழ்வில் பண்பாடு, கலாச்சாரம் உலகமெல்லாம் பரவ திருக்குறளை படிப்போம், பிறரையும் படிக்கச் செய்வோம், அதன்படி வாழ்ந்து காட்டுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.